மூன்றாவது செய்தியாக, இங்கே எப்படி நாத்திக அரசு ஆளுகிறதோ அதே போல் கேரள மாநிலத்திலுமே கம்யூனிஸ்ட சித்தாந்தம் நாத்திகத்தை தான் பெரும்வாரியாக, அவங்களும் நாத்திக எதிர்ப்பை தான் பெருவாரியாக கொண்டிருக்காங்க சார். சபரிமலையில் என்னென்ன மாதிரியான அந்த வழிபாட்டு நெறிமுறைகளுக்கு அவங்க நெருக்குதலை ஏற்படுத்தினாங்கன்னு நமக்கு தெரியும். அதிலிருந்து நம்ம எப்படி மீண்டு வந்தோம், சட்ட போராட்டம்லாம் போராடின்னு தெரியும் சார். திருச்சூர் பூரம் அப்படிங்கக்கூடியது உலக பிரசித்தி பெற்றது சார். அங்கே இருக்கக்கூடிய அந்த அந்த திருச்சூரில் இருக்கக்கூடிய அந்த கோவிலில் நடக்கக்கூடிய அந்த வான வேடிக்கை, அங்கே இருக்கக்கூடிய அந்த யானைகளினுடைய அந்த ஊர்வலம், இதெல்லாம் வந்து அந்த திருவிழாவை காண்பதற்கு பல மாவட்டங்கள்லேருந்து மக்கள் வருவாங்க. கோலாகலமாக அதை கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு. அதுக்கு இந்த முறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள்லாம் ஏகப்பட்ட கெடுபிடி வச்சிருக்காங்க. ஃப அந்த ஃபயர் கிராக்கர்ஸுக்கு டயத்தை குறைச்சிருக்காங்க, அதுக்கு கரெக்டான டயத்தில் அப்ரூவல் கொடுக்கல. அங்கே வந்து அந்த யானைகளின் மேலே வந்து ராமர் படத்தை நிப்பாட்டி வைக்கக்கூடிய ஒரு இது குடமாற்றம் அப்படிங்கிறாங்க அதுக்கு பெயர், அதை வந்து தடை செய்திருக்காங்க. கேட்டால் வந்து பெருவாரியான மக்கள் எல்லாருமே வராங்க, அது வந்து ஒரு ஒரு மதம் சார்ந்து இருக்குது அப்படிங்கிறது. திருச்சூர் விழாவே ஒரு மதம் சார்ந்த ஒரு விழா தான், அது பெருவாரியான மக்கள் வர்றதுனால அது அவங்க மனதையும் புண்படுத்துறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய கட்டுப்பாடை விதித்து ஒட்டு மொத்தத்தில் அந்த திருவிழாவை வந்து கொலாப்ஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். பெருவாரியான மக்கள் வந்து புகஞ்சு போயிருக்காங்க, நிறைய கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், திருச்சூரினுடைய அந்த விழா, அந்த வடக்குநாத சாமி பார்வதி தேவி, அதான் அந்த கோயில். கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட யானைகள் அப்படி அணிவகுத்து நிற்கும். அந்த கிரவுண்டை நீங்கள் பார்த்தீங்களா, அந்த அந்த கோயிலினுடைய அந்த சுற்றை சுற்றி வருங்கிறதே ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த கோயிலை சுற்றி வர்றதுமா அந்த மாதிரி அந்த ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் லட்சக்கணக்கான மக்கள் நிற்பார்கள். இது வருடம் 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 ரொம்ப சிறப்பாக நடக்கிறது. அந்த விழாவை எப்படி கெடுக்கிறதுன்னு தொடர்ந்து முஸ்லீம்கள் முயற்சி பண்ணுகிறார்கள். அதில் யானைக்கு தடை போட முடியுமான்னு யோசிக்கிறாங்க. வேறு ஏதாவது அதில் வந்து என்விரான்மெண்ட் விஷயம் கொண்டாடணுமான்னு முடிக்கிறாங்க. என்னென்னலாமோ முடிக்கிறாங்க. ஆனால் எந்த முயற்சி எடுத்தும் அவர்களால் அதை தடுக்க முடியவில்லை. ஏன்னா அது வந்து அந்த அளவுக்கு காட்ஸ் ஓன் கண்ட்ரி விழா அவ்வளவு நல்லா இருக்குது. அந்த திருச்சூர் இட்செல்ஃப் அங்கே வந்து ஒரு இசையோ ஒரு கோயில்களினுடைய இதுவோ, அது மட்டும் இல்லை நிறைய குட்டி குட்டி கோயில்கள் இருக்குது, எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாம் இணையிறாங்க. அப்போ இவர்களுக்கு என்ன கோபம் வருகிறதுனா அதை எப்படி தடை பண்ணுறது அப்படி. இப்போ இன்னொரு விஷயம் இருக்காங்க, ஹிந்து திருவிழா ஒரு விழாவை நீ கொண்டாடுன்னு சொன்னால், கொண்டாடாதன்னு சொன்னால் கோபம் வந்துடும். அப்போ கொண்டாடு, அதை செக்யூலர் அப்படின்னு சொல்லிடணும். இப்போ தமிழ்நாட்டில் பொங்கல் இருக்குது, பொங்கல் செக்யூலர் ஆகிட்டு பொங்கல் எப்படி செக்குலர் ஆக முடியும்? எனக்கு தெரியல. கிறிஸ்டியன் கேலண்டரில் வந்து தை மாதம்னு இருக்கா, முஸ்லீம் கேலண்டரில் தை மாதம்னு இருக்கான்னு எனக்கு தெரியலை. இந்து கேலண்டரில் தான் தை மாதம் இருக்குது. அவங்களுக்கு போனால் ஜனவரிலேருந்து ஒரு இருக்குது, இவங்களுக்கு வந்து ஒரு முஸ்லீம் மாதங்கள் இருக்கே தவிர தை மாதம்ங்கிறது இல்லை. அப்போது நம்ம ஊர் எம்எல்ஏ, முஸ்லீம் எம்எல்ஏ என்ன சொல்கிறாரு, நாங்கள் பொங்கல் கொண்டாடுவதை எதிர்க்கவில்லை, நாங்கள் அந்த பொங்கலை சூரியனுக்கு வைப்பதைத்தான் எதிர்க்கிறோம். உன்னை யார்கிட்ட பொங்கல் கொண்டாட சொன்னால்? நாங்கள் செக்குலர் பொங்கல் கொண்டாட விரும்புகிறோம். உங்களை யார்? நீங்கள் செக்குலர், நீங்கள் தனியாக பொங்கல் கொண்டாடுங்க முஸ்லீம்ஸ், யார் எங்கள் கூட வந்து கொண்டாடணும்னு சொன்னால்? சி, அது கோயில் திருவிழா. கோயில் திருவிழாவில் என்ன செக்குலரிசம் வந்தது? கோயில் இவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, மதங்கள், அதாவது தமிழ்நாட்டில் பார்த்துருப்பீங்க, இந்த சைவ வைணவ வேதத்தை எப்படிலாம் கிளப்புறதுன்னு ஒரு கோஷ்டி வேலை பார்த்துக்கிட்டே இருக்கு. ராமர் வெளிநாட்டு கடவுள் அப்படிம்பா, திடீர்னு எங்கள் ஊர் கடவுள் கருப்பண்ணசாமிம்பா, இல்லை முருகர் தான் எங்கள் கடவுள், உடனே எங்கள் அறநிலைத்துறை அறுபடை வீட்டு பயணம் அப்படிலாம் ஆரம்பிக்கும். முருகருக்காக முருகன் இலக்கிய வட்டம், இதெல்லாம் அறநிலைத்துறை இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஹிந்து அறநிலைத்துறை தமிழ்நாட்டில் திடீரென்று முருகனுக்கான நிறைய நிகழ்ச்சிகளெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. அந்த மாதிரி அந்த கோயில் சிவன் கோயில், வடக்குநாத சாமி, அங்கே இருக்கிற தேவி பார்வதி தேவி, அவர்கள் ராமரை எடுக்கிறார்கள் என்றால் ஒரு ஹிந்து சமுதாயத்தில் ஒரு ஒற்றுமை வருகிறதுங்கிறது இவங்களுக்கு பயத்தை உருவாக்குது. நாம் என்ன சொல்கிறோம், இந்துக்கள் அதெல்லாம் கடந்து வந்து விட்டார்கள்னு சொன்னால் இவங்களுக்கு பயம், ஐயோ அயோத்தியில் இப்போ தானே நடந்திருக்கு, இப்போ இவன் ராமரை வச்சுட்டான்னா ஹிந்து ஒற்றுமை ஆகிட்டான்னா. அப்போ ஹிந்து ஒட்டு, அதாவது காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் ரெண்டுமே இப்போ ஒன்றும் இல்லை. சமீபத்தில் ரெண்டு நாளாக என்ன நடந்துகிட்ருக்கு, கேஸ்ட் கணக்கெடுப்பு நடத்தியே தீர்வோம். எதுக்கு? ஹிந்துக்களை பிரிக்கிறதுக்கு. அப்புறம் என்ன பண்ணணும், ஹிந்து சொத்தெல்லாம் எடுத்து முஸ்லீமுக்கு கொடுக்கணும். அது ஓப்பனாக வந்துட்டுருக்கு. இப்போ ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் டேக்ஸ் சேர்த்து அதுக்கு பிறகு போட போகிறோன்னு சாம் பிட்ரோடா சொல்லியிருக்கிறார். அப்போ இவங்க வேலை ஹிந்துக்கள் எங்கே ஒற்றுமையானாலும் அதை கெடுக்க வேண்டியது. இதில் செக்யூலர் முஸ்லீம்களுக்கு அங்கே வேலையே இல்லையே, நீ வந்து முஸ்லீம்களை புண்படுறார். அப்போ ஹிந்து கோயிலில் எந்த திருவிழாவும் முஸ்லீம் புண்பட தான் செய்வான். முதல்ல நீங்கள் என்ன சொல்லணும், அவங்க திருவிழா நடத்தினால் நீங்கள் புண்படக்கூடாது, அதுதானே நியாயம். நீங்கள் திருவிழா நடத்தினால் அவங்க புண்பட மாட்டார்கள், அதுதானே நியாயம். நீ அவனும் வந்து அவன் நீ அவன் ஒன்றை மதிப்பான்னு சொல்கிறத விட்டுட்டு அவர்கள் புண்படுத்துவார்கள், ஆகையினால செய்யக்கூடாதுன்னு சொன்னால், அப்போ செய்யக்கூடாதுங்கிறதுக்கு வெயிட்டு போச்சுன்னா எந்த திருவிழா நடக்கும்? இதே வெஸ்ட் பெங்காலில் நடந்தது. வெஸ்ட் பெங்காலில் வந்து துர்கா பூஜா முடிஞ்ச உடனே விசர்ஜனம் பண்ணக்கூடாதுன்னு மம்தா பானர்ஜி சொன்னால், இப்போ தமிழ்நாட்டில் பிள்ளையார் விசர்ஜனத்துக்கு சண்டை போட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஸோ பேட்டர்ன் எல்லா இடத்துலையும் ஒன்று தான் சார். வெஸ்ட் பெங்காலாக இருந்தாலும் தமிழ்நாடாக இருந்தாலும் கேரளாவாக இருந்தாலும் பேட்டர்ன் ஒன்று தான். அந்த பேட்டர்ன் ஹிந்து திருவிழாவை எப்படி கெடுப்பதுன்னு. ஹிந்து திருவிழா ஹிந்து திருவிழா தான் தவிர அது மதசார்பற்ற திருவிழா இல்லை. இதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அரசாங்கம் செய்திருக்கிறது அயோக்கியத்தனம். அதற்கான தண்டனை வாக்காளர்கள் கொடுப்பார்கள்.